ஹர நம பார்வதி பததே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நித்யம் அனுகிரக காரணஸ்ய பரம வந்தேகம் பக்தி மார்கடா யத்பூஷிதம் மகாதேவா பரிபூர்ணம் ததஸ்துமே என்று சொல்லக்கூடிய வாக்கியத்திற்கு இணங்க மிக அற்புதமான இந்த நன்னாளாக தை மாசத்தில் வரக்கூடிய Thaipusam செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பௌர்ணமியும் பூஷ நட்சத்திரையும் பூஷ நட்சத்திரமும் கூடி வருகின்ற இந்த நன்னாள் மிக அற்புதமான தைப்பூச திருநாளாக கொண்டாடப்படுகின்றது. இந்த பூஷ நட்சத்திரம் புதன்கிழமை வரும். அப்படிப்பட்ட இந்த தைப்பூச நன்னாளாகப்பட்டது முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் பூஷ நட்சத்திரமாக இருபத்தி ஏழாவது மண்டலத்திலே பூஷ நட்சத்திரம் இருபத்தி ஏழாவது நட்சத்திரமாக கொண்டாடப்படுகின்றது. அப்படிப்பட்ட இந்த தைப்பூச நன்னாளிலே முருகப்பெருமானுடைய அவதாரங்கள் கந்தன், iduban, கடம்பன், கதிர்வேலவன், ஆறுமுக சுப்பிரமணியர் என்று சொல்லக்கூடிய இவ்வாறான பல நாமதேயங்கள் உண்டு. பாலகுமார சுவாமி, சுப்பிரமணிய சுவாமி, ஸ்கந்த சுவாமி என்று சொல்லக்கூடிய பல நாமதேயங்கள் இருப்பினும் அப்படிப்பட்ட கந்தபிரான் எம்பெருமான் முருகப்பெருமான் பரமேஸ்வரனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம், சத்யோஜாதம் என்று சொல்லக்கூடிய ஐந்து முகம், அதோட ஆறாவது முகமாக ஆறுமுக கடவுளாக எம்பெருமான் பரமேஸ்வரனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து உருவாகி இந்த ஆறுமுக கடவுளாக அவதரித்து அதிலே திருப்பரங்குன்றம், palani மலை, பழமுதிர்ச்சோலை இவ்வாறான பல திவ்ய கஷேத்திரங்களிலே எம்பெருமான் குடிகொண்டு பக்தர்களை நாடி வந்தோர்க்கெல்லாம் ஓடி வந்து அருளை வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட நன்னாளாக இந்த Thaipusam நன்னாளாகப்பட்டது. இந்த அசுரர்கள் எல்லாம் தேவர்களை வதம் செய்து இந்த தேவர்களை எல்லாம் வதம் செய்யும் பொழுதிலே இந்த தேவர்கள்னால இந்த அசுரனை வதம் செய்ய முடியல, எப்படியாவது காப்பாற்றப்படணும், இந்த உலகமாகப்பட்டது இன்புற்று இருக்க வேண்டும் என்பதற்காக பரமேஸ்வரனிடத்திலே சென்று முறையிடும் பொழுதிலே பரமேஸ்வரன் தன்னுடைய சக்தியாக எம்பெருமான் கந்த பெருமானிடத்திலே பராசக்தி கையிலிருந்து வேலை வாங்குவதற்காக அவ்விடத்திலே அவதாரம் செய்தனால் இந்த தைப்பூச நன்னாளாக கொண்டாடப்படுகின்றது. அப்படிப்பட்ட அந்த தைப்பூச நன்னாளிலே அவர்களுடைய மனதிலே என்னென்ன குறைகள் இருக்கின்றதோ இந்த குறைகள் எல்லாம் எம்பெருமானிடத்துல மிக பக்தி சிரத்தையோடு நம்ப வேண்டும். நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள் நீதி தர்மமா இருக்கணும். அந்த கேட்கக்கூடிய விஷயம் நீதி தர்மமா இருக்கும் பட்சத்துல சுவாமி என்ன பண்றார்? அக்ஷண பிரசாத சித்தர்த்தே சபே விநியோகா அனுகிரக பிரசாத சித்தியர்த்தம் என்று சொல்லக்கூடிய வாக்கியத்திற்கிணங்க சுவாமி உடனடியா அனுகிரகம் பண்ணிடுறாங்க.
அப்படிப்பட்ட இந்த தைப்பூச நன்னாளிலே மார்கழி மாதத்திலிருந்து விரதங்கள் துவங்கி கால் மண்டலம், அரைமண்டலம், ஒரு மண்டலங்கள் விரதங்கள் இருந்து எம்பெருமானுக்கு மாலை அணிவித்து ஆலயத்திலே சென்று kavadi ஏந்தி எம்பெருமானை வழிபாடு செய்து குழந்தைகள் எல்லாம் நன்முறையிலே படிக்க வேண்டும், நல்ல உத்தியோகத்திற்கு வர வேண்டும், நம்மளுடைய வம்சங்கள் எல்லாம் அபிவிருத்தியாக வாழையடி வாழையாக வளர வேண்டும், அருகு போல் வேரோடி ஆள் போல் தலைக்க வேண்டும், நம்மளுடைய மனதிலே இருக்கக்கூடிய எல்லா குறைகளும் நிவர்த்தியாகி சத்புத்தி சத் விஷயங்கள் அபிவிருத்தியாக வளர வேண்டும் என்பதற்காக எம்பெருமானத்திலே பிரார்த்தனை செய்வது மிக வழக்கமாக நமது இந்து சனாதன தர்மத்திலே கொண்டுள்ளது. அப்படிப்பட்ட இந்த தைப்பூச நன்னாளிலே அனைத்து அன்பர்களும் ஆலயம் சென்று எம்பெருமானை வழிபாடு செய்து நம்மிடத்திலே இருக்கக்கூடிய இந்த மன குறைகளை எல்லாம் இறைவனிடத்திலே சமர்ப்பணம் செய்து இந்த நாள்ல நம்ம கேட்கும் போதும் சுவாமி ரொம்ப ஆனந்தமா இருப்பார். அந்த பூஷ நட்சத்திரம் அவ்வளவு விசேஷமான பூஷம், தை மாதத்துல வரக்கூடிய நட்சத்திரம். அப்படி நம்ம கேட்கும் பொழுதுலே சுவாமி உடனடியா அனுகிரகம் பண்ணிடுவார். நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள் நீதி தர்மமா இருக்கணுங்கிறார். அப்படி நீதி தர்மமா இருக்கும்போது சுவாமி என்ன பண்றார்? அக்ஷணத்துல அனுகிரகம் பண்ணிடுறார். எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிது என்று சொல்லக்கூடிய திருவள்ளுவருடைய வாக்கிற்கு இணங்க நம்ம என்ன கேட்கணும் அப்படிங்கிறத சுவாமி இடத்துல நீதி தர்மமா கேட்கும் போது அக்ஷணத்துல அனுகிரகம் பண்ணிடுறார். அப்படிப்பட்ட எம்பெருமான இடத்துல ஒரு மனதுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். ஒரு மனதோட இருகரம் கூப்பி முருகா கந்தா என்று கூப்பிடும் பொழுதிலே வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயம் இல்லை, புகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை என்று சொல்லக்கூடிய பாக்கியத்திற்கு இணங்க எம்பெருமான் உடனடியாக ஓடி வந்து நமக்கெல்லாம் அனுகிரகம் செய்கின்றார். அப்படிப்பட்ட பராசக்தி இடத்திலே வேலை வாங்கி அசுரனை வதம் செய்து அந்த அசுரர்களுக்கு மோட்சத்தை தந்து தன்னுள்ளே அடக்கிக் கொண்டார். ஆகையினாலதான் எம்பெருமான் அசுரனை வதம் பண்ணறது அப்படின்னா அசுரனை வந்து கொல்லறதெல்லாம் கிடையாது. அசுரனை வதம் பண்ணறது அப்படின்னா அவருக்கு இருக்கக்கூடிய அந்த துர்புத்தியை நிவர்த்தி செய்து சத்புத்தியாக அபிவிருத்தி செய்து எம்பெருமானுடைய பாத கமலத்திலே அவர் சேர்த்துன்றுவார். ஆகையினால கருணை கடல் சுக்குக்கு மிஞ்சின மருத்துவம் கிடையாது, சுப்பிரமணியருக்கு உகந்த தெய்வம் கிடையாது. அப்படிப்பட்ட எம்பெருமானிடத்திலே அனைத்து அன்பர்களும் சென்று இறை வழிபாட்டுடன் எம்பெருமானிடத்திலே பக்தி சிரத்தையோடு கலந்து கொண்டு வாழ்விலே நல்லா எல்லா நலன்களையும் பெற்றுயுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சரவண பொய்கை போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, விண்வெளி வதனம்பள்ளி வேலவா போற்றி போற்றி என்று சொல்லக்கூடிய வாக்கியத்திற்கிணங்க எல்லாரும் எல்லா நலன்களையும் பெற்று எம்பெருமானுடைய பரிபூர்ணமான திருவருள் பிரசாதத்தை பெற்றுயுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு arogara.